வணக்கம். நம்மோட வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்கள் மூன்று ரகம். சிலர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் நம்மோட இருப்பாங்க. வேறு சிலர் குறிப்பிட்ட காரணத்துக்காக மட்டுமே நம்மளோட இருப்பாங்க. சிலரோ வாழ்நாள் முழுக்க நம்முடன் இருப்பவர்கள். இதை புரிந்து கொண்டால் நமக்கு எப்பவுமே வாழ்க்கையில் குழப்பம் இருக்காது. பள்ளி அல்லது கல்லூரி பருவத்தில் சிலர் நம்முடன் நெருக்கமாக இருப்பார்கள். அவர்களுடன் இருக்கிறது தான் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த பருவம் முடியிறப்ப இவர்களை பிரிந்து எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி வேதனை அடைவோம். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களை நாம் மறந்தே போவோம். புதிய மனிதர்கள் நம் நினைவுகளை ஆக்கிரமித்திருப்பார்கள். இது எல்லோருக்கும் நிகழ்வது இயல்புதான். சில நண்பர்கள், சில உறவுகள் வாழ்நாள் முழுக்க நம்மளோட நிழல் மாதிரி இருப்பாங்க. அவர்கள் யார் என்பதை கண்டுகொண்டால் நம் வாழ்க்கை இன்னும் அழகாய் மாறும். நன்றி.